Madurai மாநகராட்சியில் கட்டடங்களுக்கு வரி விதிப்பில் மோசடி செய்த புகாரில் வரி வசூலிப்பாளர்கள் 5 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்டடங்களுக்கு வரி விதிப்பு மற்றும் வரி வசூல் பணிகள் இணைய வழியில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் நடத்திய ஆய்வில் 100க்கும் மேற்பட்ட கட்டடங்களுக்கு விதியை மீறி வரி குறைப்பு நடந்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் 150 கட்டடங்களுக்கு வரியை குறைத்து நிர்ணயித்து வசூலிக்கப்பட்டதும், இதன் மூலம் மாநகராட்சிக்கு 1,50,00,000 ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதும் தெரியவந்தது. மேலும் இந்த முறைகேட்டில் வரி வசூலிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 13 பேருக்கு தொடர்பு இருந்ததும் கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக ராமலிங்கம், ரவிச்சந்திரன், கண்ணன், ஆதிமூலம், மாரியம்மாள் ஆகிய 5 பணியாளர்களை மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் பணியிடை நீக்கம் செய்துள்ளார்.